කණ්ඩායමක් අපි යවන්න ඕන.
எனவே நல்ல குழுவை நாங்கள் அதுக்காக தெரிவு செய்து அனுப்ப வேண்டும்.
මේ අක්කරේපත්තු මහනගර සභාවේ බල සීමාවේ ගොඩක් වැඩ කරන්න තියෙනවා.
எனவே அக்கரைப்பத்து மாநகர சபை எல்லைக்குள்ளே பல வேலை திட்டங்கள் நான் செய்ய வேண்டியிருக்கிறது.
හොඳ කණ්ඩායමක් එවන්න ඕන.
நல்ல குழுவினரை நாங்கள் அனுப்ப வேண்டும்.
අපිට විශ්වාස කරන්න පුළුවන් කණ්ඩායමක් එවන්න ඕන.
எங்களுக்கு நம்பிக்கையான குழுவினரை அங்கு அனுப்ப வேண்டும்.
අවිශ්වාස කණ්ඩායමකට
நாங்கள் அவநம்பிக்கையான குழுக்களை அனுப்ப முடியாது.
සල්ලි වෙන් කරන්න පුළුවන් කමක් ලැබෙන්නේ නෑ.
காசை ஒதுக்கக்கூடிய செயற்பாடு எங்களுக்கு செய்ய முடியாது.
එනිසා අන්න මේ අක්කරේපත්තු මහනගර සභාවේ කණ්ඩායමට
எனவே அக்கரைப்பத்து மாநகர சபை குழுவினருக்கு
අපේ නායකත්වය දෙන රමේෂ් සහෝදරයා,
எங்களுடைய தலைமைத்துவம் வழங்குகின்ற ரமேஷ் தோழர்,
අපි දීර්ඝ කාලයක් තිස්සේ දන්න මිනිස්සු.
நாங்கள் நீண்ட காலமாக அவரை பற்றி எங்களுக்கு தெரியும், அவர் யார் என்று.
අපි දිනන බව දැනගෙන වේදිකාවට ආපු අය නෙවෙයි.
அவர்கள் நாங்கள் வெல்வோம் என்று நினைத்துக் கொண்டு மேடைக்கு வந்தவர்கள் அல்ல.
නේද? අපි 103 ඉන්නකොටත්
நாங்கள் 100க்கு 3 இருக்கின்ற காலத்திலேயே எங்களோட இருந்தவர்கள்.
අපිත් එක්ක හිටියේ. අපි ගෙදර ගිහිල්ලා තියෙනවා.
நாங்கள் வீட்டுக்கு போயிருக்கிறோம், சாப்பிட்டு இருக்கிறோம்.
කාලා බීලා තියෙනවා. ඉතාමත් අසිරු කාලේ
மிக கஷ்டமான காலத்திலே
මේ ව්‍යාපාර ගොඩනගන්න මැදිහත් වෙච්ච අය රමේෂ් සහෝදරලා, අපේ අබු සහෝදරලා, අපේ ආදම් බව සහෝදරයා. එහෙමයි මේ තියෙන්නේ.
இந்த இயக்கத்தை கட்டி வளர்ப்பதற்கு செயல்பட்டவர்கள் தான் இந்த ஆதம்பாவா, அபு போன்ற ரமேஷ் போன்ற தோழர்கள்.
ඒගොල්ලෝ හොරකම් කරන්න
அவர்கள் களவு செய்ய மாட்டார்கள்.
තමන් හැදෙන්න නම් දේශපාලනය කරේ.
அவர்கள் தான் உருவாக வேண்டும் என்றால் இந்த அரசியலுக்கு வந்திருக்க மாட்டார்கள்.
ඒගොල්ලන්ට වෙන පක්ෂ ගොඩක් තිබ්බ යන්න.
எத்தனைய கட்சிகள் இருந்தது அப்படி போவதற்கு.
අසීරුම කාලෙත් මේ පක්ෂ හිටියේ මේ රට හදන්න.
கஷ்டமான காலத்திலே எங்களோடு ஒன்று சேர்ந்து இருந்தார்கள்.
ඒ නිසා මේ මහනගර සභාව බාර දෙන්න ඕනකම තියෙන්නේ
எனவே இந்த மாநகர சபையை யாருக்கு நாங்கள் ஒப்படைக்க வேண்டும்?
මේ සහෝදරුන් මේ සහෝදරියන්ට.
இந்த சகோதரர்களுக்கு நாங்கள் ஒப்படைக்க வேண்டும்.
හොඳ නගර සභාවක් අපි හදමු.
நல்ல ஒரு மாநகர சபை உருவாக்குவது, அந்த ஊழல் இல்லாத ஒரு மாநகர சபை,
දූෂණයෙන් තොර නගර සභාවක්, සංවර්ධනය කරන නගර සභාවක්,
அபிவிருத்தி அடைய செய்யக்கூடிய மாநகர சபை,
සභාවේ තියෙන සල්ලි ටික පරිස්සම් කරලා ප්‍රදේශයට වැඩ කරන නගර සභාවක්,
சபையினுடைய காசை மிக மிக நல்ல முறையில் செலவழிக்கக்கூடிய ஒரு சபை,
මධ්‍යම ආණ්ඩුවත් එක්ක එකට වැඩ කරන නගර සභාවක්.
மத்திய அரசாங்கத்துடன் சேர்ந்து இணைந்து செயல்படக்கூடிய ஒரு சபை.
අන්න ඒ වෙනුවෙන් අපි මේ මැයි 6 වෙනිදා
எனவே அதற்கு ஒன்றிய விதத்திலே இந்த மே மாதம் 6ஆம் தேதி
මේ නැගෙනහිර පළාතේ සියලු ප්‍රාදේශ සභා නගර සභා
கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற அனைத்து மாநகர சபை நகர சபைகளும்
ජාතික ජනබලවේගයට බාර දෙන්න අපි වැඩ කරමු. ඒ වෙනුවෙන් එකතු වෙන්න කියලා ආරාධනා කරමින් මම නතර වෙනවා. සියලු දෙනාටම ජය වේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා.
தேசிய மக்கள் சக்தியை வெல்லச் செய்வதற்கு நாங்கள் ஒன்றுபடுவோம், அதற்காக வேண்டி வேலை செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர், இலங்கை சோசலிச குடியரசின் தலைவர் அநுரகுமார திசாநாயக் அவர்கள் உரையாற்றி சென்றார்கள். அவர்களுக்கு எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு.
නිදහස් හැඟුමන් ඉවහල් කරගෙන සදා විඳින්නට අඳුර.
නිදහස් සටනට නිවහල් මිනිසුන් සමගින් එනවා අනුර. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ භේද නැතුව ශ්‍රී ලංකාවේ ජනරැළ නැගුණේ එනිසාවේ.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. කරන්නට මිනිසෙක් එනවා සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට.
ஹலோ. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அக்கரைப்பற்று மாநகர சபையின் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும்.